விதையை எடுக்கும்போது ஆண் பெண்ணுன்னு விதையை எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கள். ஒரு முக்கியமான மந்திரத்தை சொல்லித்தரேன் உங்களுக்கு. தலைகீழாக இருந்தால் ஆணா சொல்லுங்கள். பனை விதையை எப்படி நடவு செய்யணும்? கவுத்து போடணுமா? தலைகீழாக போடணுமா? திருப்பி போடணும். அப்புறம் எப்படி வச்சாலும் முளைக்கும். கை தட்டுங்க. நீங்கள் உதாரணத்துக்கு நான் என்ன சொல்கிறேன், ஒரு பனை விதை வந்து ஒரு மூணு சென்டிமீட்டர் உயரம், இவ்வளோ உயரம் இருக்குமா ஒரு விதை? இந்த விதையை கீழே மண்ணில் போடும்போது அது போன்று ரெண்டு மடங்கு மேலே ப மேலே வந்து அது பள்ளம் எடுத்துடும். புரியுதா உங்களுக்கு? ஒரு முக்கால் அடி பள்ளம் எடுத்தால் ஒரு பனை விதையை போட்டுடலாம். எவ்வளோ ஆழம்? முக்கால் அடி பள்ளம், இவ்வளோ ஆழம். பனை விதையை போடுன்ற போது அப்படி கவுத்து போட்டால் போதும், இப்படி திருப்பி போட்டாலும் போதும். நீ பனை மரத்தடியில் விழுந்திருக்கிற பனை விதை மழை காலங்களில் தானாக முளைக்கும். பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா இல்லையா? இப்போ இருக்கிற ஒரு அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, அது எனக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லை, எனக்கு ஒருத்தர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒத்தையாக ஒரு கொட்டை வருதுன்னு வச்சுங்க. ஒத்த பழம் பா பார்த்துருக்கீங்களா? ஒத்த பழம் அது வந்து பெண். ரெட்டை கொட்டா இருக்குல்ல, என்ன சொல்லுவீங்க நீங்கள்? ரெட்டை கொட்டம் பழத்தாந்துன்னு சொல்லுவீங்கல்ல, அதில் வந்து ஒரு ஒன் ஒரு ஆண் ஒரு பெண். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு ஆண் விதை, ஒரு பெண் விதை. ஒத்த கொட்டையில் என்னது? பெண் விதை. ரெட்டை கொட்டையில் ஒரு ஆண் ஒரு பெண். மூணு விதையில் என்ன இருக்கு? ஒரு பெண், ஒரு ஆண், ஒரு பெண். அதனால நமக்கு ஆண் மரம் இருக்கணுமா பெண் மரம் இருக்கணுமா? பெண் மரம் இருக்கணுன்ற மட்டும் கை தூக்குங்க. ரெண்டுமே இருக்கணும்னு கை தூக்குங்க. நல்லா ஒரு கரவொலி எழுப்புங்க. ஏன் ரெண்டு மரம் இருக்கணும்? பெண் மரம் தான் காய்க்கும். ஏன் ரெண்டு மரம் இருக்கணும்? ஆ, சத்தமா இந்த பக்கம். மகரந்த சேர்க்கை ஏற்படுத்துவதற்கு ஆண் மரம் தேவை. பாலினேஷன் இருக்கணும். என்ன இருக்கணும்? மகரந்த சேர்க்கை இல்லைன்னா என்னவா காய்க்காது. ஆண் மரம் பூரா வெட்டிவிட்டா பெண் மரம் மட்டும் தனியாக இருந்தால் காய்க்காது. அதனால் ஆண் பனை பெண் பனை எல்லாமே நம்மளுடைய பனை தான். நம்முடைய மாநில மரமான பனையை பாதுகாப்பதற்கு நீங்கள் எல்லோரும் இந்த விஷயத்தை சொல்லணும். இதை உன் தம்பிக்கிட்ட சொல்லு, உன் அக்கா கிட்ட சொல்லு, அம்மா கிட்ட சொல்லு, அப்பா கிட்ட சொல்லு. பனை மரத்தை வெட்டுவதை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும்.